கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் ஸ்ரீ ஸ்ரீ சுந்தரமகா காளியம்மன் ஆலயத்தில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு காளி திருநடனம் வீதியுலா நடைபெற்றது. கும்பகோணம் அருகே சுவாமிமலை மேல வீதியில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ சுந்தரமகா காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இருபத்தி இரண்டாம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இருபத்தி ஓராம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான கடந்த இருபத்தி நான்காம் தேதி காளி திருநடனம் வீதியுலா தொடங்கியது. இதில் திருநடனத்துடன் பவனி வரும் வீதிகளில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் மாவிளக்கு ஏற்றி வைத்து தட்டில் பழங்கள், தேங்காய், மலர் சரங்கள், எலும்பிச்சை பழம், மங்கள பொருட்களான வளையல், தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றுடன் ஸ்ரீ சுந்தரமகா காளியம்மனை தண்ணீர் நிரம்பிய செம்பில் வேப்பிலை சொருகி வைத்து அதன் பாதங்களை குடங்களில் தண்ணீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்துவிட்டு தங்கள் வீடுகளுக்கு வரவேற்றனர். அப்போது பூசாரி தீபாரதனை செய்ய ஸ்ரீ சுந்தரமகா காளியம்மன் தனது திருக்கரங்களால் கூடியிருந்த பக்தர்களுக்கு திருநீற்று பிரசாதங்களை வழங்கியது. இன்றிரவு காளி திருநடனம் முடிவடைந்து ஆலயம் வந்து சேருதல். தொடர்ந்து வருகிற இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு காவிரி ஆற்றிலிருந்து பால்குடம் காவடி, அலகு காவடி எடுத்து வருதல், தொடர்ந்து கஞ்சி வருதல், இரவு சந்தன காப்பு அலங்காரத்துடன் இவ்வாண்டுக்கான சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மேலவீதி தெருவாசிகள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.